ஆலயம் செல்வீர் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவிற்குள் செல்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது ஆலயம் செல்வீர் டாட் காம் என்ற இ ஸ்டோரில் தரமான மூலிகை பொருட்கள் மற்றும் சிறப்பான தெய்வீக பொருட்கள் விற்பனையில் உள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. பல அன்பர்களின் அறிவுரைப்படி நமது இணையதளத்தை அனைவரும் எளிதாக உபயோகிக்கும் வகையில் புதிய தொழில்நுட்பத்துடன் பல புதிய வசதிகளுடன் மிகவும் பாதுகாப்பான தளமாக நேற்று மாற்றியுள்ளோம். புதுப்பொலிவுடன் புதிய இணையதளம் H T T P ஆலயம் செல்வீர் டாட் காம் என்ற முகவரியிலிருந்து H T T P S ஆலயம் செல்வீர் டாட் காம் என்று மாறியுள்ளது. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. நம் தளத்தை உபயோகிக்கும் அன்பர்கள் பழைய முகவரியை நீக்கிவிட்டு புதிய H T T P S இதனுடன் கூடிய முகவரியை இனி உபயோகிக்க வேண்டும். இந்த புதிய தளத்தில் பொருட்கள் வாங்கியவுடன் உபயோகித்து உங்கள் கருத்துக்களை மற்றும் உங்கள் ரேட்டிங் ரிவ்யூஸை மறக்காமல் தளத்தில் பதிவிடுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்பர்களின் வேண்டுகோளின்படி நமது இணையதளத்தில் ரூபாய் எழுநூத்தி ஐம்பதற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் இந்தியா முழுவதும் ஷிப்பிங் இலவசமாக செய்யப்படும். அது மட்டுமன்றி ஓரிரு நாட்களுக்கு புதிய இணையதள அறிமுக சலுகையாக எந்த பொருட்கள் வாங்கினாலும் ரூபாய் எண்பத்தி ஐந்து மதிப்புள்ள ஒரு சித்தர்கள் மூலிகை கப் சாம்பிராணி பாக்ஸ், இதில் பன்னெண்டு கப்புகள் இருக்கும். இந்த பாக்ஸ் முற்றிலும் இலவசமாக தரப்படும். தரமான உள்நாட்டு மூலிகை தயாரிப்பு பொருட்களை வாங்கி ஆதரவு தாருங்கள். மறக்காமல் உங்கள் விமர்சனங்களை இணையதளத்திலேயே நீங்கள் வாங்கிய பொருட்களுக்காக பதிவிடுங்கள். நன்றி. வாங்க இப்போ இன்றைய பதிவிற்கு போகலாம். நாம் ஒவ்வொருவரும் இரவில் பலவிதமான கவலைகளுடன் தான் தூங்க செல்கிறோம். பலருக்கு இந்த கவலைகள் எண்ண ஓட்டங்களாக மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். படுத்தவுடன் தூக்கம் வருவதில்லை. கண்களை மூடிக்கொண்டிருந்தாலும் உறங்காமல் எண்ண ஓட்டங்கள் கனவு போல வந்து நம்மை அழுத்தும். இதிலிருந்து விடுபடுவதற்கும் மன அமைதி கிடைப்பதற்கும் அபிராமி அந்தாதியில் எளிய மந்திர சக்தி கொண்ட பாடல் ஒன்று உள்ளது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அபிராமி அந்தாதி பாடல் மன அமைதி கிடப்ப கிடைப்பதற்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சக்தி வாய்ந்த பாடலை மூன்று முறை பாடினால் போதும், எத்தகைய குழப்பமான மனநிலை இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு அமைதி உண்டாகும். மனதில் பலவிதமான எண்ண ஓட்டங்கள் ஒழிந்து மனம் ஒருமுகப்படும். மன மனம் ஒருமுகப்படும் பொழுது நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் சுலபமாகிவிடும்.
காலையில் எழுந்து குளித்துவிட்டு நம் பணிகளை தொடங்கும் முன்னர் இந்த அபிராமி அந்தாதியின் பாடலை பாடி அன்னையை மனதார வேண்டி வழிபட்டு தொடங்கினால் நம் மனதில் இருக்கும் குப்பைகள் வெளியேறி மனம் தூய்மையடைந்துவிடும். இதனால் மன அமைதி உண்டாகும். அபிராமி அந்தாதி பாராயணம் செய்யும் முறை பற்றி முதல்ல பார்த்துடலாம். அபிராமி அந்தாதியில் உள்ள நூறு பாடல்களையும் தினந்தோறும் பாடுவது என்பது கொஞ்சம் கஷ்டமானதுதான். அதனால நூறு பாடல்களையும் உச்சரித்த பலனை நூத்தி ஓராவது பாடலாக வரும் நூல் பயன் என்ற ஒரு பாடலை உச்சரிப்பதன் மூலம் நாம் பெறலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளாகவோ அபிராமி அந்தாதி பாடி நாம வழிபடலாம். நாம் ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் சொன்ன மாதிரி முதலில் நூற்றி ஒன்றாவது பாடலாக வரும் நூல் பயன் பாடலை அபிராமி அன்னையை மனதார வேண்டி மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். பின்னர் என்ன காரிய சித்தி வேண்டுமோ அந்த காரிய சித்திக்கான அபிராமி அந்தாதி பாடலை மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். புதிதாக இந்த அபிராமி அந்தாதி பதிவை பார்க்கும் அன்பர்களுக்காக நூத்தி ஓராவது பாடலை வீடியோவிலும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துள்ளோம். அதை பார்த்து அவர்கள் பின்பற்றலாம். அடுத்ததா இன்னைக்கு நாம பார்க்க போற காரிய சித்தி பாடலை பார்க்கலாம். மன அமைதி பெற அபிராமி அந்தாதி ஐம்பத்தி எட்டாவது பாடல். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலைத் தயல் நல்லால் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. இந்த அபிராமி அந்தாதி பாடலின் பொருள் என்னன்னு பார்க்கலாம். காலையில் மலரும் இளஞ்சிவப்பு நிற தாமரையிலும் என் மனத்தாமரையிலும் வீற்றிருப்பவள் அன்னை அபிராமி. தாமரை அரும்பை போன்ற தனபாரத்தையுடைய அம்பிகை என்றும் இளம் பெண்ணாக காட்சி தருபவள். அவள் மிகவும் நல்லவள். அன்னையின் பெருமை வாய்ந்த கருணை ததும்பும் கண்களாகிய தாமரைகள், முகமாகிய தாமரை, கரங்களாகிய தாமரைகள், திருவடிகளான தாமரைகள் இவற்றைத் தவிர வேறொரு தஞ்சம் எனக்கில்லை. இதுதான் இந்த பாடலோட பொருள். தினந்தோறும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நம் பணிகளை தொடங்கும் முன்னர் திருவிளக்கு ஏற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டி முதலில் நூல் பயன் என்ற பாடலை மூன்று முறை பாராயணம் செய்துவிட்டு இந்த காரிய சித்தி பாடலை மூன்று முறை ஓதினால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மனம் அமைதி பெற்று தெளிவான சிந்தனை பிறக்கும். இதனால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சிறந்த பலனை கொடுக்கும். யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களால் சுயமாக தீர்க்கமாக முடிவு எடுக்க முடியும். மனதில் சாந்தம் குடிகொள்ளும். அன்பர்கள் அனைவரும் இப்பாடலை தினமும் பாடி கட்டாயம் பயன்பெறலாம்.
இந்த பதிவு நம் அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவர்களுக்கும் இது கட்டாயம் பலனளிக்கும். விரைவில் வேறு ஒரு அபிராமி அந்தாதி காரிய சித்தி பாடலுடன் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.